الحمد لله، الحمد لله كفى، والصلاة والسلام على عباد الله الذين اصطفى. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن أكرمكم عند الله أتقاكم. صدق الله العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: أنتم شهداء الله في الأرض. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஸலவாத்தும் சலாமும் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், கிளையார்கள், உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், வலிமார்கள், இறைநேசர்கள், குறிப்பாக இந்த மஜ்லிஸில் குழுமி இருக்கும் நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வின் வற்றா கருணை எப்பொழுதும் நிலவட்டுமாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாசத்துக்குரிய தாய்மார்களே, மாணவ செல்வங்களே, அல்லாஹ்வின் கிருபையினால சென்ற வாரம் மஜ்லிஸ் நடக்கல. அதுக்கு முன்னாடி தொடர்ச்சியா ஒரு 10 நாள் மௌலித் ஷரீஃப் ஓதணும். அதுக்கு முன்னாடி ஒரு 2 வாரம் தொடர்ச்சி அவர் சில செய்திகளை பேசணும். உங்களுக்கு எது ஞாபகம் இருக்குதா என்னன்னு தெரியல. என்ன அவ்வளு நாசி அவ்வளு நாசின்னு அரபியில ஒரு பழமொழி சொல்லுவாங்க. ஆரம்ப மனிதர், ஆரம்பமாகவே மறந்தவர். முதல் மனிதர் யாரு?
ஆதம் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் என்ன சொன்னான்? அந்த மரத்து பக்கம் நெருங்க வேண்டாம்னு சொன்னான். ஆனா என்ன செஞ்சுட்டாங்க? மறதி. இது மனிதனுடைய இயல்பான தன்மை. அதனால அவங்க ஞாபகத்துக்கு திரும்பி கொண்டு வர பாருங்களேன். ஏன்னா ஒரு செய்தியை நம்ம சொல்லும் போது இது மனசுல உள்வாங்கிடணும். எல்லாத்துக்கும் மேல எவ்வளவு வேலை இருக்கு, எல்லாத்தையும் விட்டுட்டு இருக்கீங்க, நம்ம வர்றோம் டைம் பாஸ் பண்றதுக்காக. இவங்க கேரள இருந்துலாம் வந்திருக்காங்க. அப்போ ஒரு பிரயோஜனமான ஒரு மஜ்லிஸா இருக்கணும், ஒரு இல்மு தெரிஞ்ச ஒரு மஜ்லிஸா நமக்கு இருக்கணும் அப்படிங்கிறது தான் எப்பவுமே உள்ள ஒரு மக்சத். அதுதான். மனிதர்களில் சிறந்தவர்கள் யார்? ஞாபகத்துக்கு வருதா? நம்ம எது பார்த்தோம் தொடர்ச்சியா? மனிதர்களில் சிறந்தவர்கள் யார் அப்படிங்கிற டைட்டில பார்த்துக்கிட்டே வந்துட்டோம். ஃபேஸ்புக்கில் 2-3 வீடியோ இருக்கு, அதை பார்த்தா உங்களுக்கு புரிஞ்சிடும். அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிறந்த மனிதர்கள் யாருன்னு சொல்கின்ற பொழுது, இன்ன அக்ரமக்கும் இந்தல்லாஹ் அத்காக்கும், அல்லாஹ்விடத்தில் சிறந்த மனிதர்கள் யார் அப்படின்னா இரையச்சம் உள்ளவர்கள் தான் அல்லாஹ்விடத்தில் சிறந்தவர்கள். அந்த பட்டியலை சொல்லிக்கிட்டே வருகின்ற பொழுது ஒரு சஹாபி ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், மனிதர்களில் மிக சிறந்தவர்கள் யார், மனிதர்களில் மிக கெட்டவர்கள் யார்? ரெண்டு கேள்வி கேட்கிறாங்க ரசூலுல்லாஹ்ட்ட. ரசூலுல்லாஹ் ரெண்டுக்கு சேர்த்து அழகான ஒரு சுருக்கமான ஒரு பதில் சொல்றாங்க. நீண்ட ஆயுள் காலம் கொடுக்கப்பட்டு, நீண்ட ஆயுள் காலம் வாழ்ந்த பொழுது நிறைய அமல்கள், நல்ல அமல்கள் செய்து வாழ்ந்தாங்கல்ல, இவர்கள் மிக சிறந்த மனிதர்கள். ஒண்ணு. ரெண்டாவது, நீண்ட ஆயுள் காலம் கொடுக்கப்பட்டு வாழ்ந்த காலம் முழுவதும் பாவம் செய்தே வாழ்ந்தார்கள்ல, இவர்கள் மிக கெட்ட மனிதர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்ப நல்ல மனிதர்கள் யார் அப்படிங்கிற பட்டியலை பார்த்துக்கிட்டே வந்தோம். கெட்டவங்களை விட்டுருவோம், நம்ம எல்லாம் நல்லவங்களா அல்லாஹ் ஆக்குவாங்க, அந்த லைன்லயே வருவோம், அல்லாஹ் ஏற்றுக்கொள்வாங்க. அப்ப அந்த பட்டியலில் சொல்கின்ற பொழுது ரசூல் என்ன சொல்றாங்க? மனிதர்கள் அனைவர்களுமே பாவம் செய்யும் நிலைமையில் தான் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களில் சிறந்தவர்கள் யார் தெரியுமா? செய்த பாவத்தை நினைத்து தௌபா செய்பவர்கள், இஸ்திக்ஃபார் செய்பவர்கள் தான் சிறந்த மனிதர்கள். அடுத்து சொல்றாங்க, உங்களில் யார் முந்திக் கொண்டு முதல் முதல்ல சலாம் சொல்றீங்களோ அவங்க சிறந்தவர்கள்.
அடுத்த ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பசித்தவர்களுக்கு யார் உணவளிக்கிறார்களோ அவர்கள் சிறந்தவர்கள். அறிந்தவராக இருந்தாலும் அறியாதவராக இருந்தாலும் யார் முந்தி சலாம் சொல்கிறாரோ அவர்கள் சிறந்தவர்கள். யார் பிறர்களின் குறைகளை மறைத்து வாழுகிறார்களோ அவர்கள் சிறந்தவர்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உங்களுக்கு சிறந்தவர்களை பற்றி அறிவிக்கட்டுமா? ரசூலுல்லாஹ் கேட்டாங்க. சஹாபாக்கள் சொன்னாங்க, அறிவிங்கள் யா ரசூலல்லாஹ். இப்பதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அத்துவலுஹும் அஅமாரன் வ அஹ்சனுக்கும் அஹ்லாகன். நீண்ட காலம் ஆயுள் கொடுக்கப்பட்டு நற்குணத்தோடே வாழ்கின்றார்கள்ல அவர்கள் சிறந்தவர்கள். அபூபக்கர் சித்திக் நாயகத்துல ஒரு செய்தி கூட சொல்லி காமிச்சோம். ஒரு சாப ஒருத்தர் திட்டுவாரு, அபூபக்கர் சித்திக் நாயகம் பொறுமையா இருந்துகிட்டே இருப்பாங்க. ஞாபகத்துக்கு வருதா? இது போல சொன்ன செய்தி தான் உங்களுக்கு புள்ளி விவரமா சொல்லிக்கிட்டு மட்டும் வந்துகிட்டு இருக்கிறேன். இப்ப சொன்ன செய்திகளை சும்மா ஒரு டச் பண்ணி புள்ளி விவரமா சொல்லிக்கிட்டே வந்துகிட்டே இருக்கிறேன். அடுத்து சொல்ல வேண்டிய செய்தி ஒண்ணு இருக்கு, அதுக்கு தான். அதுக்கடுத்து என்ன செஞ்சோம்? மனிதர்களில் மிக மிக சிறந்தவர்கள் யாருன்னு பார்த்தோம். சிறந்த மனிதர்கள் யாருன்னு பார்த்தோம். மனிதர்களில் மிக மிக சிறந்தவர்கள் யார்? அதுல பார்க்கும்போது ஒரு செய்தியை சொல்லி நம்ம முடிச்சோம். அந்த வார பயான் அதோட முடிஞ்சிச்சு. ஒரு சஹாபி வந்தாங்க, யா ரசூலல்லாஹ் அவுசீனி, எனக்கு நீங்கள் வசியத்து செய்யுங்கள்னு சொன்னாங்க. ஒரு சஹாபி சொன்னாங்க, எங்களுக்கு வசியத்து செய்யுங்கள். அப்ப வசியத்துங்கிற விளக்கத்தை அன்னைக்கே சொன்னோம். நசீஹத்துங்கிறது வேற, வசியத்து என்பது வேற. ஒரு மனிதன் இறக்கக்கூடிய நேரத்துல சொல்ற வார்த்தை இருக்குது பாத்தீங்களா, அது வசியத். நம்ம சொல்லுவோம்ல, அப்பா வசியத்து செஞ்சிருக்காருப்பா, அவர் சொன்ன மாதிரிதான் செய்யணுங்கிறோம்ல, வசியத்து இதுக்கு பேரு. அது சஹாபி சொல்றாங்க, யார சொல்லலாம், எனக்கு நீங்க வசியத்தை செய்யுங்கள். அப்ப என்ன அர்த்தம்? இனிமேல் யார்கிட்டையும் இப்படி ஒண்ணு கேட்கவே கூடாது, அந்த அளவுக்கு நுட்பமான ஒரு செய்தியை சொல்லுங்கன்னு கேட்கறாங்க. ரசூல் அழகா ஒரு வார்த்தை சொல்றாங்க, லா தக்லப் ஃபரத்தத ஸாலிக மிராரன் கால லா தக்லப். என் அருமை தோழரே, கோபப்படாதீங்க. இது பல முறை மடக்கி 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 ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கோபப்படாதீர்கள். இப்ப ஞாபகத்துக்கு வருதா நம்ம அன்னைக்கு பேசின தலைப்பு? இதெல்லாம் உடைச்சு ஃபுல்லா பேசணும். இது உடைச்சு நம்ம ஃபுல்லா பேசணும். கோபப்படுறதுனால என்ன தன்மை, கண்ணு சுவக்கும், மூஞ்சி சவந்து போயிடும், உடம்பு நரம்பெல்லாம் புடைச்சிரும், இதனால உடம்புக்கு வீக்கு, உடம்புக்கு பாதிப்பு ஏற்படும். இப்படிப்பட்டவர்கள் நின்றா உட்காந்துடணும், உட்கார்ந்திருந்தா படுத்துடணும், இதுக்கு மீறி கோபம் வந்தா ஒது செய்யணும், ரொம்ப பிரச்சனையா அந்த மாதிரி ஆளா இருந்தா ஆளை குளிக்க வைக்கணும். ஏன் சூடு, சூட்டுத்தன்மை, அந்த சூடு வந்து உடம்பவே கெடுத்துரும். ரசூலுல்லாஹ் எவ்வளவு அழகா சுருக்கமா சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ் எனக்கு வசியத்து செய்யுங்கன்னு சொன்னதுக்கு ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை என்ன? லா தகதப், கோவப்பட வேண்டாம், பதறிய காரியம் சிதறிவிடும். தமிழ்ல சொல்லுவாங்க. ஆரம்பத்துல படப்படன்னு கோவப்பட்டுருவோம், பின்னாடி நம்மளே கை செய்துப்படுவோம். கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்கலாமே, கொஞ்சம் வாய் அடக்கிருக்கலாமே, எவ்வளோ சாதிச்சிருக்கலாமே, வார்த்தைனால எல்லாமே போச்சு. அரபில இன்னொரு பழமொழியும் சொல்லுவாங்க, அவ்வலுல் கதபி ஜுனூனுன் வ ஆஹிருஹு நதாமத்துன். படப்படன்னு ஆரம்பத்துல கோவப்படுறது பாத்தீங்களா, இது ஒரு பைத்தியக்காரத்தனம், ஒரு பைத்திய நிலை. இந்த பைத்திய நிலை தெரிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வ ஆஹிருஹு நதாமத்துன், முடிவுல என்ன வரும்? கை சேதம் ஏற்படுமா? கோவப்படாம இருந்திருக்காது. அப்ப கோபம் என்பது இப்படிப்பட்ட நிலைகளை உண்டாக்கும். அடுத்த ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு ஆயத்துக்கு விளக்கம் கொடுத்தாங்க. இத்ஃபா பில்லதி ஹிய அஹ்சன், உங்களிடத்தில் எது மிக உயர்ந்ததோ அதை நீங்கள் கொடுங்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், உங்களிடத்தில் எது மிக உயர்வானதா இருக்குதோ இதை நீங்க பிறர்களுக்கு கொடுங்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இந்த ஆயத்துக்கு விளக்கமாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ன சொல்றாங்க? கால அஸ்ஸப்ரு இந்தல் கதபி, கோபம் வருகின்ற நேரத்தில் பொறுமையாக இருப்பதுதான் இந்த ஆயத்துக்கு விளக்கம்னு சொல்றாங்க. கோபம் வருகின்ற அந்த நேரத்தில் பொறுமையை கடைபிடிப்பது. இரண்டாவது ஒரு செய்தி சொல்றாங்க, வல் அஃபு இந்தல் இசாஅத்தி, தொல்லை துன்பம் தருகின்ற அந்த நேரத்தில் அவங்கள மன்னிச்சு விட்டுறணும். சரி போப்பா, சரி போ என்று மன்னித்து விட வேண்டும். இதுதான் பண்பில் சிறந்தது, மனிதர்களில் மிக சிறந்த குணம் உடையவர்கள் அப்படிங்கிற செய்தியை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இன்னொரு செய்தியை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இன்னல் கதப லா யுஃப்ஸிதுல் ஈமான, கோபம் இருக்குது பாத்தீங்களா, இது ஈமானவே கெடுத்துவிடும். கோபம் என்பது ஈமானை கெடுத்துவிடும். அல்லாஹ்வை கொண்டுதான் எல்லாம் நடக்குதுன்னு ஈமான் கொண்டிருப்போம். கோபம் தான் என்ன சொல்லுவோம், நம்மளை கொண்டு நடக்கிற மாதிரி எல்லா பேச்சும் பேசுவோம். இப்ப என்ன ஆயிரும்? ஈமானே கெட்டு போயிரும். இப்ப நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிக்கு சுருக்கமா என்ன சொன்னாங்க? பொறுமையாயிருங்க. பொறுமையை கடைபிடியுங்கள், கோபப்படாதீர்கள் அப்படிங்கிற செய்தி சொன்னாங்க. சிறந்த பண்பாடு எது, சிறந்த பண்பாடு எது என்று பார்க்கின்ற பொழுது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, லி ஐயத்தசத்தகல் மர்உ ஃபீ பிதிர்ஹமின் கைருல் லஹு மின் அன் யதஸத்தக பிமிஅத்தின் இந்த மௌத்திஹி. மௌத்தா போனதுக்கு பின்னாடி 1000 காசுகள் செலவு பண்ணுவதை விட ஹயாத்தோடு இருக்கக்கூடிய காலத்தில் ஒரு திருகம் செலவு செய்வது சிறந்தது. சில விஷயங்கள் சொல்லக்கூடாது, இருந்தாலும் நம்ம பார்க்கிறோம். இருக்கும்போது, உயிரோடு இருக்கும்போது தாயை பார்க்கறது இல்ல, தகப்பனை பார்க்கறது இல்ல, பிள்ளை ஒண்ணும் இல்லை. அதுக்குதான் யோசனை பண்ணி திரும்பவும் சொல்றேன். இருக்கிற நேரத்துல தகப்பன் சாப்பிட்டாங்களான்னு பாக்குறது இல்ல, அம்மா எப்படி இருக்காங்கன்னு பாக்குறது இல்ல. மௌத்தா போனதுக்கு பின்னாடி ஊர் அடைச்சு பெரிய விருந்தை போட்டுறது. மௌத்தா போனதுக்கு பின்னாடி ஊரை அடைச்சு பிரம்மாண்டமான விருந்து. இது எதுக்கு? இது எதுக்கு? இது உயிரோடு இருக்கும் போது வந்து பார்க்கல, உயிரோடு இருக்கும்போது செலவுக்கு காசு பணம் கொடுக்கறது இல்ல, நல்லா இருக்கீங்களான்னு ஒண்ணும் கேட்கறது ஒண்ணுமே இல்லை. மௌத்தா போனதுக்கு பின்னாடி இவ்வளவு செஞ்சு என்ன செய்ய? நன்மை அவங்களுக்கு போய் சேருங்கிறது ஒரு செய்தி இருக்கட்டும், நம்ம செய்யற நன்மை அவங்களுக்கு போய் சேருங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. என்ன பண்பாடு இது? இது நல்ல பண்பு இல்லை. எனவே நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்ததுக்கு பின்னாடி நீங்க 100 திருகம் செலவு செய்வதை விட உயிரோடு இருக்கக்கூடிய காலங்களிலேயே ஒரு திருகம் செலவு செய்தாலும் அது சிறப்பு. நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்திகளை பூரா சொல்லி இந்த பண்பு உடையவர்கள் மிக சிறந்தவர்கள், மிக மிக உன்னதமானவர்கள். நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் எல்லாம் கூடி இருக்கக்கூடிய சபையில ஒரு 4 கேள்வி ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. 4 கேள்வி ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. மன் அஸ்பஹ மின்குமுல் யௌம ஸாயிமா வமன் தபிஅ மின்குமுல் யௌம ஜனாஸா வமன் அத்அம மின்குமுல் யௌம மிஸ்கீனா வமன் ஆத மின்குமுல் யௌம மரீதா. 4 கேள்வி கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ் முதல்ல ஒரு கேள்வி கேட்கிறாங்க, இன்று உங்களில் யார் நோன்பு வைத்திருப்பது? யார் நோன்பு வச்சிருக்கீங்களா? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு எந்திரிச்சு நின்று யார சொல்லலாம், நான் நோன்பு வச்சிருக்கேன். சரி உட்கார். அடுத்த ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, உங்களில் யாராவது இன்று ஜனாசா தொழுகையில் கலந்து கொண்டீர்களா? அபூபக்கர் சித்திக் எந்திரிச்சாங்க, யார சொல்லலாம், நான் ஒரு ஜனாசால இன்னைக்கு கலந்துக்கிட்டேன் அப்படின்னாரு. சரி உட்காருங்க. மூணாவது ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, ஒமன் அத்அம மின்குமுல் யௌம மிஸ்கீனா, இன்று யாராவது ஒரு மிஸ்கீனுக்கு உணவளித்தீர்களா? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு எந்திரிச்சாங்க, யார சொல்லலாம், நான் இன்னைக்கு ஒரு மிஸ்கீனுக்கு உணவளிச்சேன். சரி உட்காருங்க. ரசூல் நாலாவது கேள்வி கேட்கிறாங்க, ஒமன் ஆத மின்குமுல் யௌம மரீதா, இன்னைக்கு உங்கள யாராவது ஒரு நோயாளியை சென்று சந்தித்து அவர்களுக்கு சுகம் விசாரித்து ஆறுதல் சொன்னீர்களா? அபூபக்கர் சித்திக் எந்திரிச்சாங்க, யார சொல்லலாம், நான் ஒரு நோயாளி பார்த்து இன்னைக்கு ஆறுதல் சொல்லிட்டு வந்தேன். உட்காருங்கட்டா. நாலு கேள்விக்கு எந்திரிச்சது யாரு? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா, உயர்ந்த சஹாபி. ரசூலுல்லாஹ் கடைசியா சொல்றாங்க, மா இஜ்தமஅன ஃபீ இம்ரஇன் இல்லா தஹலல் ஜன்னா. யாரிடத்தில் இந்த பண்புகள் ஒன்று சேர்ந்திருக்கின்றதோ, இந்த பண்பாடுகள், இந்த அஹ்லாக்குகள் யாரிடத்தில் ஒன்று சேர்ந்து இருக்கின்றதோ அவர் சொர்க்கத்தில் எந்த வாசலுக்குள் வேண்டாலும் சொர்க்கம் செல்லலாம். சொர்க்கத்துக்கு பல வாசல் இருக்கு, சொர்க்கத்துக்கு பல வாசல் இருக்கு. இந்த பண்புகள் யாரிடத்தில் இருக்கின்றதோ அவர் சொர்க்கத்துக்கு எந்த வாசல் வழியாக வேண்டாலும் செல்லலாம். செல்லலாம். எவ்வளவு பெரிய பண்பு இந்த நாளுமே, எவ்வளவு ஒரு முக்கியமான பண்பு. பசித்தவர்களுக்கு உணவளிப்பது, நோன்பா நிலையிலேயே இருக்கிறது, நோயாளியை போய் சந்திக்கிறது, ஜனாசா தொழுகையில் கலந்துக்கிறது, இது அழகான ஒரு பண்பு. இதுவெல்லாம் இந்த பண்புகள் யாரிடத்தில் இருக்கின்றதோ அவர்கள் எல்லாம் சிறந்த மனிதர்கள், நல்ல அகலாக் உடையவர்கள், நல்ல பண்பு உடையவர்கள், நல்ல குணம் உடையவர்கள் என்பதை நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதெல்லாம் சொல்லி என்ன சொல்றாங்க? இவங்கெல்லாம் யாரு? இந்த கேட்டகரியில் உள்ளவங்க யாரு? சிறந்த மனிதர்கள், மிக மிக சிறந்த மனிதர்கள். யாருக்காவது திடீர்னு ஒரு அன்பளிப்பு செய்யறோம், யாருக்காவது திடீர்னு ஒரு சதக்கா செய்யறோம், இதனுடைய பிரதிபலிப்பு என்ன? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இன்ன சதகத்த லா துத்ஃபிஉ கதபர் ரப்பு. சதகா தானம் தர்மம் செய்வது அல்லாஹ்வின் கோபத்தை அணைத்து விடும். அல்லாஹ் கோபப்படுற தன்மை இருக்குது அல்லாஹ்வுக்கு, அந்த அல்லாஹ்வுக்கு கோபப்படுற தன்மையவே அது அணைத்து விடும். அப்ப அல்லாஹ் எப்படி ஆயிடுவான்? சந்தோஷமாயிடும். அல்லாஹ் சந்தோஷமாயிட்டா என்ன கொடுப்பான்? அல்லாஹ் மகிழ்ச்சியா நம்ம மேல சந்தோஷமாயிட்டாண்டா அதனுடைய அன்பளிப்பு என்ன? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வ தத்ஃபஉ மைத்தத்த சூ, கெட்ட மரணத்தை விட்டும் அவர்களை அல்லாஹ் பாதுகாப்பான். எவ்வளவு பெரிய பாக்கியம்! கெட்ட மரணத்தை விட்டும், கொடூரமான மரணங்களை விட்டும் அல்லாஹ் அவர்களை பாதுகாப்பான். இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தியை பூரா நம்மளுக்கு அழகா குறிப்பிட்டு சொன்னாங்க. இதை பார்த்துட்டோமா? அடுத்த ஒரு செய்திக்கு அப்படியே வரணும். நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபத்தை பற்றி நமக்கு சொன்னாங்கல்ல, அதை பற்றி அதோட இன்னொரு கேள்வியை கேட்டு நான் பயணம் முடிச்சிடறேன் இன்ஷா அல்லாஹ். கோபத்தை ரசூலுல்லாஹ் இந்த அளவுக்கு சொன்னாங்கல்ல, கோபத்தை கட்டுப்படுத்துறீங்க, கோபத்தை மெண்டு முழுங்கிக்கங்க, பொறுமையோடு இருங்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்னல்லாஹ மஅஸ் சாபிரீன், பொறுமையாளர்களோடு அல்லாஹ் இருக்கின்றான் சொல்றான். பாத்தீங்களா? இப்ப இந்த நிலையில இருந்தா இவங்க சிறந்த மனிதர்கள். இப்ப ஒரு கேள்வி என்ன? அப்ப கோவப்படவே கூடாதா? கேள்வி என்ன? கோவப்படவே கூடாதா? கோவப்படுறதை பத்தி இஸ்லாம் என்ன சொல்லுது? இது ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கு பதில் அடுத்தடுத்த வாரம் பார்த்துக்குவோம் இன்ஷா அல்லாஹ். நீண்ட பல செய்திகள் இருக்கு. இதை ஒட்டி நீண்ட வரலாறோடு சேர்த்து ரசூலுல்லாஹ் எப்படி நடந்துகிட்டாங்க, சஹாபாக்கள் எப்படி நடந்துகிட்டாங்க, கோபம் சம்பந்தமா இஸ்லாம் என்ன சொல்லுது, இதை கூட தொடர்ச்சியா நம்ம பார்க்கணும். இப்ப எல்லாம் பார்த்தோம்னு சொன்னாதான் ஒரு பந்து மாதிரி நம்மளுக்கு ஒரு இல்மு நமக்கு கிடைக்கும். ஏதோ கூடி உக்காந்தோம் போனோம்னா அது ஒண்ணும் இல்லாம போயிடும். ஒரு இல்மு வேண்டும். ஒரு சபையில கூடுறோமா, ஒரு இல்மை தெரிஞ்சுக்கிட்டோமா, ஒரு கல்வியை தெரிஞ்சுக்கிட்டோமா அப்படிங்கிற நிறைவோடு நாம் செல்ல வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மார்க்க ஞானங்களை அதிகமாக நம் எல்லோருக்கும் கொடுத்து சிறந்த மனிதர்களாக, அந்த சிறந்த மனிதர்கள் மிக மிக சிறந்த மனிதர்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆகிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.